மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானமான அந்த 8ஆம் இடத்துல இருந்து விலகி செல்கிறார். 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த ராசியினுடைய அதிபதியும் அஷ்டமாதிபதியும் தான் இந்த செவ்வாய் பகவான். இவர் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகிறதுனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து, அதாவது 8ஆம் தேதிக்கு முன்னாடியில இருந்து கரெக்டா 1 வீக்குக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அதனால அக்யூரேட்டா உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல இருந்து நிறைய நடக்காத விஷயங்கள், அதாவது தடைப்பட்ட விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடந்த 45 நாட்களாக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்ததுனால குடும்பத்துல நிறைய ஒரு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரிவினைகளை சந்தித்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதுல இருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தியை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 45 நாட்கள் இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் இந்த 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே வேலையில ரொம்ப கவனத்தோட இருக்கக்கூடியவர்கள். வேலையில எந்த விதமான ஒரு தவறுமே செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறதுனால ஒரு பஞ்சுவாலிட்டி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸோட செயல்படக்கூடிய ஒரு நண்பர்கள் தான் நம்ம மேஷ ராசி நண்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி நண்பர்கள் கடந்த 45 நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஏதோ தேவையில்லாத ஒரு கவன குறைவுனால சில தவறுகளை செய்து அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புலதான் இருந்தாங்க. இப்போ அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். சில பேருக்கு வேலை இழப்புகளே ஏற்பட்டிருக்கலாம். அவர்களினுடைய கவன குறைவுனாலையும் அவர்களினுடைய மனம் சஞ்சலப்படுவதனாலையும் இந்த காலகட்டத்துல இவர்களுக்கு வேலை இழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். அந்த வேலை இழப்புகள் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி என்பர்கள் அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய ஒரு பேச்சே பாத்தீங்கன்னா வாக்குவாதமாக மாறி தேவையில்லாத பிரச்சனைகளை பூதாகாரமாக வெடிக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். சாதாரணமாக சில பேர் பேசியிருப்பாங்க மேஷராசி என்பர்கள். ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா அதை தவறாக புரிந்து கொண்டு இவர்கள் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு அந்த உறவுகளை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம். இவர்களுக்கு பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும், நம்ம ஏதாவது தவறாக சொல்லிட்டோமா, ஏன் இந்த அளவுக்கு இவர்கள் கோவப்பட்டு போறாங்க அப்படின்ற அளவுக்கு இந்த மேஷராசி என்பர்கள் கடந்த கடந்த மாதத்துல எல்லாம், அதாவது கடந்த ஒரு 50 நாட்கள்ல இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சறுக்கக்கூடிய ஒரு அடியாக தான் இருந்திருக்கும். எல்லா இடத்துலயும் சில பிரச்சனைகள், சில பேருக்கு பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சு அது பினிஷிங் ஸ்டேஜுக்கு வரும்போது அதை கட்ட முடியாம சில நிதி நெருக்கடிகளும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாகலாம் இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிக ஒரு துரிதமாக அதிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நிவர்த்தியை கொடுக்க போகுது. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானையும் பார்க்கறதுனால குருவனுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு தருணம். இந்த விரயஸ்தானத்தையும் பார்க்கறதுனால வேலை மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. வேலை மாற்றம்ன்றது உங்களுக்கு பிடித்தமான வேலையா இருக்குமா? அங்க ஒரு கேள்விகள் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல நீங்க வேலை பார்த்த இடம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசதியான ஒரு இடம் தான். அங்க எந்த விதமான ஒரு பொறுப்புகள்லயும் உங்களால மிக எளிமையாக நீங்க சமாளிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அதே சமயத்துல வருமானமும் அங்க அதிகமாக தான் இருந்திருக்கும். ஒரு பொசிஷன்லயே இருப்பீங்க. அந்த பொசிஷன்ல இருந்து என்னைக்கு தவறி நீங்க கீழே விழுந்தீங்களோ அன்றிலிருந்தே உங்களுக்கு சில தேவையில்லாத பயங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்தெல்லாம் நீங்க நிவர்த்தி அடைய முடியுமா? எனக்கு இனிமே நல்ல வேலை கிடைக்குமா? ஏன்னா நீங்க கடந்த காலத்துல வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா ஒரு 10 வருடத்திற்கு ஒரு இடத்துல இருந்து கிட்டத்தட்ட திடீர்னு இருந்தாப்புல ஒரு 2 மாதத்துல ஒரு வேலை இழப்புகள் அப்படின்னு நினைக்கும் போது உங்களாலேயே ஒரு ஜீரணிச்சிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல ஆளாகி இருப்பாங்க இந்த மேஷ ராசி என்பர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒரு தகுதியான ஒரு வேலை வாய்ப்புன்றது கண்டிப்பாக கிடைக்கும். பட் அதுல இருக்கக்கூடிய சில அசௌகரிய சூழ்நிலைகள் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஃபேமிலியை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இல்ல உங்களுக்கு வெளியூர்ல அந்த ஒரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவோ இருக்க போகுது. சில அசௌகரியங்கள் இருக்கும், ஆனால் அது சமாளிக்கக்கூடிய ஒரு அசௌகரியங்களாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. அடுத்து தொழில் ரீதியான நிறைய நஷ்டங்களை இவர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல எந்த இடத்துல இவர்கள் தொழில் ரீதியான நஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலாளர்கள் மூலமாக அடுத்து தேவையில்லாத அந்த உற்பத்தியின் அளவு குறைந்து போகிறதுக்கு உண்டான ஒரு காரணத்தினாலும் இந்த மேஷராசி என்பர்கள் தொழில் ரீதியான ஒரு அபாயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்துல இருந்தாங்க. இப்போ அதுல இருந்தெல்லாம் ஒரு விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து அந்த செவ்வாய் உங்களுடைய 9ஆம் இடத்தை 12ஆம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களை, உற்பத்தி ரீதியான சில முன்னேற்றங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் ப்ரொஃபஷனல் ஜாப் பண்றவங்க மெயினா பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கக்கூடியவர்கள், ஒரு போலீஸ் அதிகாரியா இருக்கலாம், ஒரு டிஃபென்ஸ்ல இருக்கலாம், இல்ல ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நடத்தக்கூடிய ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸா இருக்கலாம். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த மேஷ ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலையும் ஒரு வேலையிலையும் ஒரு மிக சிறந்த ஒரு அங்கீகாரத்தை இந்த மேஷராசி என்பர்கள் பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் செவ்வாயை பார்வையிடுறதுனால குருமங்கள யோகம் அப்படின்னு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சகோதர சகோதரிகளினால அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள், அவர்கள் மூலமாக நீங்க ஒரு செல்ஃப் சப்போர்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவர்கள் மூலமாக சில கடன் உதவிகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் ஒரு சொத்துக்களை, ஒரு நிரந்தரமான ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரம். 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவின் சொத்து அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த காலகட்டம் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதே இடத்துல நமக்கு 4ஆம் பார்வையாக அந்த செவ்வாய் பகவான் சனியை பார்வையிடுறதுனால உடல் சம்பந்தப்பட்ட சில பலவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதாவது ஓய்வெடுக்க முடியாமல் நீங்க வேலைகளை அதிகமாக, வேலை சுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும், ஆனா அதை டிசைட் பண்றதுல நீங்க கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுத்துவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு டிலேடா மேரேஜ் ஆகுது அப்படின்னா, வரன்கள் வருது அப்படின்னா சட்டுன்னு நீங்க அதற்குண்டான ஒரு முடிவுகளை எடுத்து தாமதப்படுத்தாமல் துரிதப்படுத்தக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குரு பார்வைன்றது மிக சாமானியமாக கிடைக்காது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் குருமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய அந்த குரு பார்வை இருக்கிறதுனால அந்த திருமண தடைகளையும் நீக்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமண உறவுகளை ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.